ஒரு கேப்டன் எப்படி தன் வாழ்க்கையை பணயம் வைத்து சரியானதை செய்தான் தெரியுமா? கேப்டன் ராஜேஷ் தன் லக்ஸரி யாக்ட் ஐ கரீபியன் பயணத்திற்கு தயார் செய்து கொண்டிருந்தான். $10 லட்சம் கான்ட்ராக்ட், அது தன் ஃபெயிலிங் பிசினஸ் ஐ காப்பாற்றும் என்று நம்பினான். ஆனால் கிளையண்ட்ஸ் ஃபோன் கால்களில் பேக்கேஜஸ் பற்றி பேசுவதை கேட்டான். கார்கோ ஹோல்ட்ஸ் இல் சஸ்பிஷியஸ் மாடிஃபிகேஷன்ஸ் இருப்பதை கவனித்தான். உண்மை தெரிந்தது. ட்ரக் ஸ்மக்லிங் ஆபரேஷன் இது. பணம் வேண்டும், ஆனால் கான்ஷியன்ஸ் அனுமதிக்கவில்லை. த்ரெட்ஸ் வந்தன. ஆனால் கோஸ்ட் கார்டுக்கு தகவல் கொடுத்தான். முதலில் ஃபினான்ஷியல் ஹார்ட்ஷிப், சேஃப்டி கன்சர்ன்ஸ் எல்லாம் வந்தன. ஆனால் ட்ரக் ரிங் பஸ்ட் ஆனதும் எல்லாம் மாறியது. கோஸ்ட் கார்டு கமெண்டேஷன் கிடைத்தது. கவர்மெண்ட் கன்சல்டிங் கான்ட்ராக்ட்ஸ் வந்தன. மேரிடைம் கம்யூனிட்டி இல் ரெஸ்பெக்ட் பெற்றான். இன்டெகிரிட்டி காட்டியது அவன் கரியர் ஐ உயர்த்தியது. சரியானது செய்வது எப்போதும் வெற்றி தரும்.